டுவோர்ட்ஸ் தர்மபுரி போயிட்டுருக்கோம். இப்போவே லைட்டாக பெயின் எடுக்க ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு முந்நூறு கிலோமீட்டர் போகணும். ஏன்னா
நூற்றி இருபத்தி மூணு கிலோமீட்டர் எக்ஸாக்ட்லி சொல்லணும் அப்படின்னா.
இப்போவே லைட்டாக டிக்கி பெயின் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் பாதி தூரம் கூட போகல, கால்வாசி கூட போகல.
அதுக்கு இங்கிலீஷில் சொல்லுவேன் சேடல் சோர்னஸ்.
ஆ, வேட்டியை தூக்கி போடுறா, காயத்துல பற்ற போகுது. எங்க அப்பா அடிக்கடி தொண்டர்ல டீ குடிக்க சொல்லுவாரு. அது என்னமோ டீ குடிக்கிற மாதிரி சாதாரண மேட்டர்னு நினைச்சேன். இப்பதானே வலினா என்னன்னு புரியுது.
வணக்கம் கந்தசாமி.
ஆ.
ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
சாலு சாலு
இங்கே நூற்றி பத்து கிலோமீட்டர் கிட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அங்கே ஒருத்தர் ரொம்ப தூரத்தில் ஒருத்தன் போயிட்டு இருக்கான்.
நாங்கள் தான் பேசிக்கிட்டு பொறுமையாக போயிட்டுருக்கோம். ஆக்சுவலாக மாட்லாம்பட்டிக்கிட்ட ஒரு இந்தியன் ஆயில் பம்பு எங்கடா?
அவன் தான் இந்த இடத்த
லைம் ஸ்டாரா?
லைன் ஸ்டார் எல்ஐஜிஎன்.
கரெக்டாக லொக்கேஷன் சொல்லு.
மா தர்மபுரியிலேருந்து நீங்கள் கிருஷ்ணகிரி போகிறீங்கன்னா மாட்லாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. சர்வீஸ் ரோட்டில் லைன் ஸ்டார் அப்படின்னு இந்தியன் பங்க், அங்கே கம்மங்கூழ் கிடைக்கும்.
இந்தியன் ஆயில் பங்க் கம்பங்கூழ் கிடைக்கும்னா காசுலாம் கொடுக்க வேண்டாம், யார் வேணா வந்து குடிக்கலாம்.
சப்ப ஒரு கோடிப்ப.
ஒரு கோடி நீ பார்த்த.
ஆமாப்ப, ஒரு கோடிப்ப.
பார்த்தீங்கன்னா இல்லையா, அவங்களே வச்சுருக்காங்க. அதை தான் குடிக்க போகிறோம்.
தலைவன் வந்து மிக்சிங்லாம் போட்டு அந்த சர்பத் மாதிரிலாம் ஏதோ கலக்கி வாஷ் பண்ணி அந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணுறான். பத்தியா, யார் வேணாலும் எடுத்து குடிக்கலாமா? பெட்ரோல் கூட வர்றவங்க தான் குடிக்கணும்னு இல்லை, யார் வேணாலும் வர்றவங்க அவங்களே வந்து செல்ஃப் சர்வீஸ் பண்ணிக்கணும். பஃபே சிஸ்டம் மாதிரி.
எவ்வளோ என்ன எவ்வளோ நல்ல பெரிய நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்காங்க பாரு.
யா, நான் கூட சொன்னேன் ஆக்சுவலி, இந்த மாதிரி வந்து மழை பெய்யுதுடா இருக்குமான்னு தெரில, நீ போய் டெஸ்ட் பண்ணுறான்னு. நான்லாம் பண்ண முடியாது, எல்லோரும் வாங்க அப்படின்னா. சரி ஓகே வந்தோம். So yeah, we are lucky, we are having it.
ரெண்டுமே ஒரே ஐட்டம் தானே?
ஆ இல்லை, எடுத்து ஊற்ற ஈஸியாக இருக்குமேன்னு பார்த்தேன்டா.
ஓகே ஓகே.
எங்கேருந்து
விபிடா அவன்.
யூசிடா.
ஏன்னா இந்த கூழ் குடிச்சதே இல்லைடா, கேப்ப கூழ் தானே குடிச்சிருக்கேன்.
அதான் ஆளுக்கு ரெண்டு கரண்டி குடிப்போம்டா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எடுத்துக்க முத்து.
இது கொஞ்சம் கசக்கு ஒரு மாதிரி, கொஞ்சம் அந்த கசக்கிற ஃபீல் இருக்கும்னு நினைக்கிறேன்.
துவர்ப்பாக இருக்கும்.
கம்பங்கூழ் இல்லை ஆக்சுவலி அந்த ஆனியனும்
தருமபுரி கிராஸ் பண்ணி லஞ்சுக்கு உட்காந்துருக்கோம். என்ன இடம்டா அது?
தருமபுரி பசியில் நீ இந்த மாதிரி கேள்விலாம் கேட்கக்கூடாது.
இல்லை, ஹோட்டல் பேர் ஏதோ ஒரு ஹோட்டல்.
அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட்.
ஆ, அன்னபூர்ணா ரெஸ்டாரண்ட் ஹைவேஸ்லேயே இருக்குது. காலியாக இருந்துச்சு, யாருமே இல்லை. ப்ரைவேட் ஸ்பேஸாக இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். மீல்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டுட்டு கிளம்ப வேண்டியதான்.